இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் உணவையும் நாள்தோறும் கொடுத்து எங்களை வழிநடத்துகின்றவரே, நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இவற்றை மக்களுக்கு உண்ணக் கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது என்று கடவுள் கூறிய வார்த்தைகள் உண்மையானவை என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இதோ ஆண்டவர் எவ்வாறு நம்மை ஆசிர்வதிக்கின்றார் என்றும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் விளக்குகின்றது. நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்ச்சியோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள் என்று வாசிக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நாம் நல்வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் எவ்வாறு ஐயாயிரம் ஆண்களுக்கு உணவை கொடுத்தார் என்றும் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து அவர் ஆசிர்வதித்து ஜெபித்து கொடுத்தபோது பல்லாயிரக்கணக்கான மக்கள் உண்பதற்கு உணவாக அது மாறிற்று. மிகப்பெரிய அற்புதத்தை இயேசு அவர்களுக்கு செய்தார். நாமும் நம்பி ஜெபிப்போம், நமக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.